எந்த தொந்தரவும் கிடையாது. அவங்க டாக்டரும் படம் நல்லா தான் பண்ணாங்க. தொந்தரவெல்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத தான் இருந்தேன். அந்த ஒரு டாக்டர் கை வைக்க முடியாத இடம்ன்றதுனால தான் உண்மையிலே இங்கே வந்தது. எம் ராமகிருஷ்ணன், எழுபத்தி ரெண்டு. அது ஏற்கனவே கேன்சர் வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ணிட்டு அவங்க எல்லாமே நல்லா தான் பண்ணாங்க அந்த ஹாஸ்பிட்டல்லாம். இப்போ அந்த கிட்டிக்கலாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ண முடியாது அப்படின்னாங்க. அதனால் வேண்டி சரி நம்ம எல்லாம் நாட்டு மருந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வந்தேன் நான். அது எனக்கு நான் மூணு வருஷம் ஆகுது. செகண்ட் டைமு கொஞ்சம் அது உள்ள ப்ளீடிங் ஆகி போய் ஜாண்டிஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலில் வந்தேன். அவங்களாம் அவங்க ஸ்டட்டு வச்சு நல்லா தான் பண்ணாங்க. இப்போது அது அந்த கிட்டிகள் இடம் இருக்கிறதுனால தான் வந்து அது ஆப்ரேஷன் பண்ண முடியாது அப்படின்னாங்க. கீமோ கொடுக்க சொன்னாங்க. கீமோ கொடுத்து இந்த வயசில் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் வேண்டி சரி இப்போது இதை மொபைலில் பார்த்தோம். மொபைலில் பார்த்துட்டு தான் வந்தோம். நான் சாப்பிட்டுக்கிறேன். அது ஒன்றும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணதில்லை. அது முந்தின மாதம் ஆப்ரேஷன் பண்ணது. எனக்கு இது வரைக்கும் ஒன்றும் தெரியல. டாக்டர் அம்மாவை கேட்டால் இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும் அந்த வலியெல்லாம் அப்படின்னாங்க. சரி பார்ப்போம், பார்த்துட்டு நம்ம ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட் டைம் வரும்போது.
சரிங்க.
டெய்லியானா அவங்க வந்து சாப்பாடு வந்து இவங்க சொல்கிற மாதிரி நம்மளால் சரியாக கடைப்பிடிக்க முடியல. உண்மையாக தான் அந்த ரைஸ் இல்லாத நம்ம வீட்டில் சோறும் போட மாட்டேன்றாங்க. நம்மளுக்கு வேறு ஃபுட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆனால் காலையில் பெரும்பாலும் வந்து எதுவும் டிஃபனும் ரைஸும் டச் பண்ணுறதில்ல. நான் பெரும்பாலும் வந்து இந்த கிழங்குங்க, இது முட்டை இந்த மாதிரி தான் சாப்பிட்றேன். ஒரு வாரத்தில் ஒரு நாலு நாளைக்கு ஒரு நாலு நாளைக்கு இட்லி இருக்கும் காலையில். மதியம் வந்து கொஞ்சமாக தான் ரைஸு, காய் கொஞ்சம் நிறைய எடுத்துக்குவேன். நைட்டுக்கு அதே மாதிரி தான் கொஞ்சம் ஈவினிங் டைமில் கொஞ்சம் பழம் எடுத்துக்குவேன். நைட்டு கொஞ்சோண்டு சாப்பாடு அவ்வளோதான். ஆனால் அப்படியே நார்மலாக இருக்குது உடம்பு, எந்த பிரச்சனையும் இல்லை. இவன் கொடுத்துக்கிற மருந்து இன்னும் ஒரு இந்த ஒரு டைம் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எனக்கு. சாப்பிட்டு பார்த்து ஸ்கேன் பண்ணால் தான் உங்களுக்கு நான் விளக்கம் சொல்ல முடியும். நல்லா தான் இருக்குது. இவங்க மருந்து சாப்பிட்றதுனால எனக்கு எந்த ஒரு டயர்ட்னஸ் எல்லாம் எதுவும் இல்லை. நல்லா தான் இருக்குது. அது எனர்ஜியாக இருக்கிறேன், எனர்ஜியாக இருக்குது. அது உண்மைதானே பேசணும், எனர்ஜியாக தான் இருக்குது. எந்த தொந்தரவும் கிடையாது. அவங்க டாக்டரும் படம் நல்லா தான் பண்ணாங்க. தொந்தரவெல்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத தான் இருந்தேன். அந்த ஒரு டாக்டர் கை வைக்க முடியாத இடம்ன்றதுனால தான் உண்மையிலே இங்கே வந்தது. ஒரு ரெண்டு டைம் சாப்பிட்டு பார்ப்போம், ஸ்கேன் பண்ணி பார்ப்போம், நல்லா ஆகிடும்னு சொல்லிக்கிறாங்க டாக்டரு. நெக்ஸ்ட் டைம் தான் அதை நம்ம பார்த்துட்டு சொல்ல முடியும். ஸ்கேன் பண்ணால் தான் தெரியும். ஏன்னா ரிப்போர்ட்டில் இருக்குது இல்லை, அவங்க டாக்டருங்க எடுத்த ரிப்போர்ட்டில் ஸ்கேன் பண்ண ரிப்போர்ட்டில் இருக்குது இல்லை. அதனால் வேண்டி நெக்ஸ்ட் டைம் ரிப்போர்ட் அது குறைஞ்சிருக்குதா இல்லைன்னா நம்ம பார்க்கணும். இப்போ எனக்கு தேவை அது ஒன்றே ஒன்று தான், அந்த ஜாயிண்ட்டில் இருக்கிறது குறைஞ்சிருக்குதா கேட்டேன் டாக்டர் அம்மாவை. அது குறைஞ்சிடும் சுருங்கிறதுக்காக தான் நான் கொடுத்துருக்குறேன் அப்படின்னாங்க. சரி பார்ப்போம்.